டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. குமரிக்கு அழகுண்டு, கிழவிக்கு அறிவுண்டு, அழகுல அறிவ நீ மறக்காதே. டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
ஆத்துக்குள்ளே ஏலேலோ அத்தி மரம்.
அகில அகில அத்தி மரம்.
அளவு பார்த்து அயில புடி அறுக்கி தள்ளு.
அகில அகில அறுக்கி தள்ளு.
குளத்துக்குள்ளே ஏலேலோ கொய்யா மரம்.
அகில அகில கொய்யா மரம்.
கொம்பு பார்த்து அயில பிடி கொத்தி தள்ளு.
அகில அகில கொத்தி தள்ளு.
நாத்துக்குள்ளே ஏலேலோ.
துக்கிரித்தனமா பேசிக்கின்னு இருந்தா துண்ட சோத்துக்கு தாளம் தாண்டா போடணும். என்னடா சொல்லிக்கின்னு இருக்க, தாளமா போடுற?
சொன்னதை கேட்டு தான் தாளம் போடுறேன்.
கண்ண வரைக்கும் கீயுது வாய் துடுக்கு.
இன்னும் கூட கிழியும் காது தடுக்கும்.
புரியாம பேசாத, பல்ல தட்டுவேன்.
பேசுறதே புரியாது, பொக்கே ஆயிடுவேன்.
ஆற பார்த்து பேசுறேன்னு நினைப்புக்குதா?
வாத்தியாரே ஊட்டாண்டே நீ வரங்காட்டி நான் விட மாட்டேன். ஜாம் பஜார் ஜக்கு நான் சைதாப்பேட்டை கொக்கு. ஜாம் பஜார் ஜக்கு நான் சைதாப்பேட்டை கொக்கு. வா வாத்தியாரே ஊட்டாண்டே நீ வரங்காட்டி நான் விட மாட்டேன். ஜாம் பஜார் ஜக்கு நான் சைதாப்பேட்டை கொக்கு. ஜாம் பஜார் ஜக்கு நான் சைதாப்பேட்டை கொக்கு. தெரியாதோ நோக்கு தெரியாதோ, சின்ன பருவத்திலே காதலிப்பது பைத்தியம் போல் தோணும்னு தெரியாதோ. தெரியாதோ நோக்கு தெரியாதோ, சின்ன பருவத்திலே காதலிப்பது பைத்தியம் போல் தோணும்னு தெரியாதோ.
அட சினிமா பிடிக்கும் கோடம்பாக்கம், ஏரோப்ளேன் இறங்கும் மீனம்பாக்கம், ஃபாரின் சரக்கு பர்மா பஜார், நம்ம உள்ளூர் சரக்கு ஜாம் பஜாரே. ஏ பொண்ணு, ஏ பொண்ணு, இத பாக்காத கண்ணு என்ன கண்ணு. பொண்ணு, ஏ பொண்ணு, என்ன இட்டுக்குன்னு போடி என் கண்ணு.
மெட்ராஸின் ஹீரோ
அது மெட்ரோ வாட்டர்.
அகப்பட்ட வரையில் சுருட்டுற ஜாதி நானு இங்கே தானம்மா, நானு இங்கே தானம்மா.
பிறர் சுகப்பட வேண்டி உழைக்கிற ஜாதி நீங்களும் இங்கே தானம்மா, நீங்களும் இங்கே தானம்மா. இருவருக்கும் இங்கு சிறைச்சாலை, இதையே நீங்க சிந்திக்கல. இருவருக்கும் இங்கு சிறைச்சாலை, இதையே நீங்க சிந்திக்கல. அகப்பட்டவரை போடச் சொன்னா போட்டுக்கிறே, போதும் வரை கன்னத்திலே. போடச் சொன்னா போட்டுக்கிறே, போதும் வரை கன்னத்திலே. பொன்னழகே பெண்ணழகே போவதெங்கே கோபத்திலே. பொன்னழகே பெண் போடச் சொன்னா போட்டுக்கிறே, போதும் வரை கன்னத்திலே. போடச் சொன்னா போட்டுக்கிறே, போதும் வரை கன்னத்திலே. பொன்னழகே பெண்ணழகே போவதெங்கே கோபத்திலே. பொன்னழகே பெண்.
என்னடா இங்கிலி பீச்ல காய்ச்சி முச்சுன்னு கத்துற? நம்ம ராப்ப கேளு. ஒரு பட்டனை தட்டி விட்டா ரெண்டு தட்டுல இட்லியும் காப்பி நம்ம பக்கத்தில் வந்துடணும். காலங்காட்டு கருவியும் வேணும். நம்ம என்ன பாடி புட்டா ராப்பு, அந்த கலர் ராப்பு அது ரொம்ப டாப்பு. அத காப்பி அடிச்சு வெள்ளக்காரன் பாடுறாண்டா ராப்பு. நம்ம நாட்டுப்புற பாட்டு எல்லாம் எப்பவுமே டாப்பு. இனி எந்த பையனும் பாடக்கூடாது ராப்பு, வெள்ளக்காரன் ராப்பு, நம்ம பாட்டு டாப்பு.
ஐயோ ஐயோ.